இன்றைக்கி நம்ம வீடியோல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸுக்கு வந்து பா கொக்கி எப்படி வைக்கிறது, மிஷினில் ஈஸியான முறையில் பா கொக்கி எப்படி வைக்கிறது அப்படின்ற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து டவுட், மிஷின்ல கொக்கி வச்சா ஊசி உடையுமா உடையாது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து உடையாது, தாராளமாக நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு தெளிவாக கேமரா வந்து ரொம்ப ரொம்ப கிட்டத்தில் வச்சு உங்களுக்கு நான் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஈஸியான முறையில் நீங்கள் வந்து இதே மாதிரி வந்து கொக்கி வைங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸ் கூட நம்ம தச்சிருவோம். ஆனால் கொக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல வச்சுக்கலாம். நல்லா தெளிவாக உங்களுக்கு தெரியுது. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஊசி வந்து உள்ளே இந்த மாதிரி குத்திக்கோங்க. குத்திட்டு இப்போ நம்ம தைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அடுத்த பக்கம் இந்த மாதிரி முன்ன பின்ன நம்ம தைச்சிக்கலாம். அவ்வளோ தைச்சாச்சு. இப்போ நல்லா நேர வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஓட்டை இருக்குல்ல, இந்த ஓட்டைக்கு பக்கத்தில் நம்ம குத்தணும் ஊசியை. இந்த மாதிரி பக்கத்தில் கரெக்டாக சென்ட்ரு இப்படி குத்திட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி 4 தடவை நமக்கு இந்த தையல் வரும். 4 தடவை முன்னாடி, 4 தடவை பின்னாடி. இந்த மாதிரி இது வந்து மொத்தமாக தைச்சிக்கலாம். அந்த சைடு வந்து நம்ம 1 by 1 தைச்சோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தைச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம வந்துடலாம். அதே சேம் தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இந்த பக்கம் நம்ம ஆரம்பிக்கணும். நடுவில் சென்டரில் குத்திட்டு முன்ன பின்ன அந்த மாதிரி மாற்றி மாற்றி தையல் போட்டுக்கணும். முன்ன பின்ன அப்படியே மேலே எடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் உள்ளதை ஊசி குத்திட்டு, ஊசி வந்து கண்டிப்பாக உடையவே உடையாது. லாஸ்ட் வந்து மிஷினுக்கு ஊசி உடையாததுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். எதை வச்சு நம்ம தைச்சோம்னா ஊசி உடையாது அப்படின்றத. இப்போ அதே மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே தையல், முன்னாடி பின்னாடி, முன்னாடி வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ். நம்மளுக்கு அந்த கொக்கி மேலே லைட்டாக டச் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம டக்குன்னு வந்து காலை எடுத்துடணும், பெடல்லேருந்து காலை எடுத்துடணும். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது கொக்கியும் தைச்சிட்டோம். இப்போ மூணாவது கொக்கி அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கையில் வைக்கிறத விட மிஷினில் நமக்கு நூல் கோர்க்கிற வேலை இல்லை. அந்த ப்ளவுஸ் தைச்ச உடனே நம்ம ஈஸியாக வந்து தைச்சிட்டு போயிடலாம். நம்ம வெளியில் வந்து கொக்கி வைக்க கொடுக்கணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் இப்போ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு நம்மளே வந்து தைச்சிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் நம்மளுக்கு. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஊசி வந்து உள்ளே குத்திட்டு தான் நம்ம தைக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கொக்கி மேலே நமக்கு ஊசி வந்து டச் ஆகுதா அப்படின்றது தெரியும். முன்ன பின்ன இந்த மாதிரி இந்த சைடு தைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியணும் அப்படின்றக்காக தான் பக்கத்துலேயே வச்சு உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த லாஸ்ட் கொக்கில ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம பக்கத்துலேயும் ஒரு கொக்கியை வச்சு விட்டுறலாம். ஏன்னா நமக்கு ப்ளவுஸ் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம 5 கொக்கியுமே 6 கொக்கியுமே ஊசி உடையாமல் நம்ம ஈஸியாக வந்து வச்சுட்டோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி லாக் போடுறது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே முன்ன பின்ன இந்த மாதிரி தைச்சிட்டே இருக்கணும். இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு அப்படியே வந்து நம்ம லாக் போட்டுட்டே தைக்கணும். இப்போ வந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க ஊசி வந்து நமக்கு உடஞ்சதா அப்படின்றத பார்த்தீங்க, உடையவே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு, உங்களுக்கு நீட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். நிறைய வந்து ப்ளவுஸ் வீடியோ, கட்டிங் வீடியோ எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். பிகினர்ஸ் வந்து ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தெளிவாக நம்ம கொக்கி வச்சிருக்கோம் அப்படின்றத பாருங்கள்.
இதுக்கு வந்து 18ஆம் நம்பர் ஊசி வச்சு தான் நம்ம கொக்கி வைக்கணும். நீங்கள் 16 அந்த மாதிரியெல்லாம் வச்சு தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஊசி உடையும். 18ஆம் நம்பர் ஊசி வச்சு தைங்க, உடையவே உடையாது.